ஃபர்ஸ்ட் நாள் பீட்ரூட்டை வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன், காய போட்டதை. சரிங்களா? இன்னும் 80 கிலோ எடுக்கும் போது அந்த பேக்கில் வந்து 2 பேக் வரும். ஆனால் வெயிட் இருக்காது. இப்போ வந்து வெயிட் இருக்கும், காயாமல் ஈரப்பதத்தோடு இருக்கனால கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். சரிங்களா? கல்லெல்லாம் தூக்கி வச்சிருவோம். எல்லாம் மொட்டை மாடியிலேருந்து இருந்து என்னைய பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை என்னடா ஃபோனை பிடிச்சி பிடிச்சி என்னமோ பேசிக்கிட்டே இருக்கு அப்படின்னு. என்ன பண்ணுறதுங்க, என் தலையெழுத்து. சுத்தமாகவே காயலைங்க. நாளைக்கு நாளான்னைக்கு தான் ட்ரை ஆகும். அம்மாடி, அப்படியே எடுத்து போட்டு போவோம். காலையில் வெயிலில் கொண்டாந்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 to 6 நாளில் காஞ்சிரும். ஓகே உறவே, உறவென்று சொன்னால் நீ ஏறுங்க. சிக்க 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 சக்க. 15 கிலோ இப்போ வந்து சீவி காய போட்டிருக்கேன். நைட்டு வந்து மறுபடியும் கொண்டாந்து வச்சிருக்கேன் ஒரு 20 கிலோ. மொத்தம் 35 கிலோ நாளைக்கு காயும். இருங்க, அதை ஃபர்ஸ்ட் அள்ளி போட்டுக்கிற, கையெல்லாம் வலிக்குதுங்க புடிச்சிட்டு எடுக்கிறதுனால. அப்பா எடுத்துட்டேங்க எடுத்துட்டேங்க. வச்சுட்டு ஃப்ளக்ஸை மடிச்சு வச்சிருவோம். கிளம்புவோம், காலையில் அது தேவைப்படும். மடிச்சு வச்சுட்டு கிளம்புனோம்னா தான். வச்சுட்டேங்க, அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு ரீல்ஸ் மட்டும் எடுத்துட்டு போட்டுட்டு போயிடலாம். சரி, இன்னைக்கு ஃபஸ்ட் டே வந்து 15 கிலோ காய போட்டிருக்கோம். நைட்டு வந்து இப்போ கொண்டாந்து வச்சுருக்காங்க 20 கிலோ. மொத்தம் 15 20 35 கிலோ வந்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக காயும். சரிங்களா? அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்கள்ட்ட மறுபடியும் கிடைச்சா தரேன் இருக்காங்க அந்த காய்கறி கடைக்காரு மார்க்கெட்டில். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எனக்கு வந்து ஒரு 80 கிலோ தேவைப்படுது இந்த வாரத்துக்குள்ளே. அந்த 80 கிலோ வந்து சீவி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் அப்படியே ஹோல்சேலில் ஒரு மூட்டையே எடுக்கலான்னா என்னால் சீவ முடியலங்க. அதுதான் ரீசன். போன டைம் மூட்டையாக தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
என்னால் அப்படி சீவ முடியல உட்காந்து. இதனா கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கலாம். அதான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அப்படியே இது பண்ணுறேன். ஏன்னா ஒட்டுக்கா சீவவும் முடியாது, ஒட்டுக்கா காயமும் போட முடியாது. ஒட்டுக்கா காய போட்டோம்னா அந்த ஈரத்தை நம்ம வந்து தூக்கிட்டு கீழே கொண்டு போக முடியல, சரிங்களா? ஒரு 80 கிலோனா 80 கிலோ தூக்கிட்டு வந்துட்டு கொண்டு போக முடியல. அதனால தான் கொஞ்சம் இப்போ இது வந்து 30 கிலோ 35 கிலோ வந்து ட்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக காய போட்டோம்னா அப்படியே இந்த 10 நாளில் ஃபுல்லாக காஞ்சிரும். எப்படி இருந்தாலும் நம்ம 1ஆம் தேதிக்கு மேலே தான் அரைப்போம். அப்போ வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதுக்காக தான் எடுத்தேன், உங்களுக்கு ஒரு சின்ன பதிவு. சரி, எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிடுறேன். நான் ஒரு குட்டி ரீல்ஸ் எடுத்து போட்டு கிளம்புறேன் காய்ஸ். மணி வந்து 6:30 ஆயிடுச்சு, சரிங்களா? இருட்டு கட்டிடுச்சு, போகலாம். பனி பெய்ய ஆரம்பிச்சிட்டோம். டாட்டா, பாய்.